தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை மூன்று கட்ட போராட்டம் நடைபெற உள்ளது. முதல் நாளான இன்று தற்செயல் விடுப்பு எடுத்து மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரதம் போராட்டம் நடந்தது. அதன் தொடர்ச்சியாக தேனி மாவட்டத்தில் உள்ள வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உங்கள் ஊரில் உங்களை தேடி மக்களுடன் முதல்வர் மற்றும் மக்களின் முகவரி உள்ளிட்ட அரசின் திட்ட பணிகளில் அதீத பணி நெருக்கடி அளிக்கப்படுவதை தவிர்த்து திட்ட பணிகளை செம்மையாக மேற்கொள்ள உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அனைத்து வட்டங்களிலும் சான்றிதழ் வழங்கும் பணிக்கென புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்கள் உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறையினர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து வரும் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று பணி புறக்கணிப்பு செய்து காத்திருக்கும் போராட்டத்திலும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.